ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கருவாட்டு குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். தேங்காய், சீரகம், மிளகு, பூண்டு, 4 பல் பூண்டு எடுத்துக்கிட்டேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், இதெல்லாமே அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போது மிக்ஸி ஜாரில் மாற்றிட்டேன். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா கத்திரிக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய் இருந்தால் சேர்த்துக்கலாம். நான் கத்திரிக்காய் முருங்கைக்காய் மட்டும் இன்றைக்கி போட்டு குழம்பு வைக்க போகிறேன். தேங்காய் அரைச்சி ஊற்றியாச்சு. அடுத்ததாக நம்ம 2 பழுத்த தக்காளி சேர்க்க போகிறோம். 4 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். 2ஆக கீறிக்கிட்டேன் பச்சை மிளகாவை. இப்போது குழம்பு மிளகாத்தூள் சேர்க்க போகிறேன். அடுத்ததாக நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளி, ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். சேர்த்துட்டு நம்ம கையை வச்சு கொஞ்சம் கலக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு தண்ணி எந்த அளவுக்கு தேவையோ தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி எனக்கு இந்த அளவுக்கு போதும். காய் வந்து அப்புறமா கருவாடும் கொதிச்ச அப்புறம் உள்ளே போடுவோமா, கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் உப்பு வந்து லைட்டாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா கருவாட்டில் கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் வந்து நம்ம என்ன தான் கருவாடை கழுவுனாலும் கருவாட்டில் கொஞ்சமாக உப்பு இருக்கும். இதான் பாருங்கள், கருவாடு ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன், லைட்டாக ஊறட்டும்னு. குழம்பு கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கருவாடை ஆட் பண்ணிக்கலாம். கருவாடை ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு அப்புறமா இந்த குழம்புக்கு தேவையான தாளிசம் ரெடி பண்ணலாம். தாளிப்பு கரண்டியில் நான் எண்ணெய் சேர்த்துக்கிட்டேன். எண்ணெய் சூடானதும் நம்ம இப்போது கடுகு சேர்த்துக்க போகிறோம். கடுகு சேர்த்துக்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக அடுத்தது வெந்தயம் சேர்க்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம். 4 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். அந்த முருகலான அந்த சின்ன வெங்காயம் டேஸ்ட் குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். எண்ணெயில் போட்டு நல்லா பொரித்து அந்த வெங்காயம் வந்து குழம்புக்கு இன்னும் டேஸ்ட் கொடுக்கும். நாங்கள் இப்படி தான் குழம்பு வைப்போம். இது வந்து எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த முறை தான். இப்படி தான் கருவாட்டு குழம்பும் வைப்போம்.
வெங்காயம் நல்லா பொன்னிறமாக மாறிடணும், நல்லா ப்ரௌனிஷாக வந்துடணும். அப்போ தான் அந்த குழம்புக்கு ருசியாக இருக்கும் உள்ளே சேர்க்கும்போது. நீங்கள் எப்படி கருவாட்டு குழம்பு செஞ்சாலும் அடுத்த முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உண்மையிலே ரொம்ப நல்லாயிருக்கும். வதக்கி விட்டு வைக்கிறத விட இந்த மாதிரி செஞ்சு பார்த்தா ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், கருவேப்பிலை சேர்த்துட்டேன். இதெல்லாம் எல்லாம் நல்லா பொன்னிறமாக வந்துடுச்சு பாருங்கள். நல்ல முருகலாக இருக்கணும் வெங்காயம் வந்து. அடுத்ததாக இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம குழம்புல சேர்க்க போகிறோம். நல்லா முருகலாயிட்டு நல்லா முருகலான பிறகு சேர்க்குறோம் பாருங்கள். குழம்பு கொதிக்குது, அதில் சேர்க்குறோம் பாருங்கள். எவ்வளோ சுருன்னு கேட்குது சவுண்டு, மணமாக இருக்கும். இப்போ 2 நிமிஷம் அந்த மூடி போட்டு அப்படியே மூடி வைங்க. ரொம்ப மணமாக இருக்கும் உண்மையிலேயே குழம்பு. எப்போ கருவாடு வாங்கினாலும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். காய்கறியும் சேர்த்த மாதிரி இருக்கும், நம்ம கருவாட்டு குழம்பும் வச்ச மாதிரி இருக்கும். நல்லா ஆற விட்டு கருவாட்டு குழம்பு நல்லா சாப்பாட்டில் சேர்த்து சாப்பிடும்போது ருசியோ ருசி. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். Thank you friends.